எப்பயும் போல எல்லாரும் கிளாஸ்க்கு வந்திருந்தாங்க. கிளாஸ் டீச்சர்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பயங்கர பயம். எப்பயோ படி படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்களேன்னு பசங்க எல்லாம் பயந்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ஹோலி, அதனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டாங்க. ஏ சிந்து, என்னடி ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டு இருக்கா? அது ஒன்றும் இல்லடி. பரவாயில்லடி, சொல்லு. என்ன எப்பயும் போல இன்னைக்கு ஹோம்ஒர்க் பண்ணலையா? நான் அது ஹோம்ஒர்க் முடிக்காம இருக்கிறதா? அது அந்த டீச்சரை பற்றி தான் தெரியும்ல, அவங்க சரியான ராட்சசிடி. அவங்களுக்கு பயந்துட்டே நேத்தி ராத்திரியே எல்லா ஹோம்ஒர்க்கையும் முடிச்சிட்டேன் தெரியுமா? அப்புறம் ஏண்டி பயப்படுற? அது ஒன்றும் இல்லடி, நாளைக்கு ஹோலி, இன்னைக்கும் ஹோலி இருக்குல்ல, அதான் நாளைக்கு கிராண்டாக நம்ம ஃபங்க்ஷனை கொண்டாடி ஹோலி செலிப்ரேட் பண்ணலான்னு தோணுது. என்னடி சிந்து சொல்கிற? டீச்சர் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேவா இப்படி கேட்குற? ஆனால் டீச்சரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே நீ இப்படி சொல்கிறியே, அவங்க எப்படி விடுவாங்க? ஆமாம் சிந்து, அந்த டீச்சரை நினச்சாதான் பயமாக இருக்குல்ல அப்படின்னு ரம்யாவும் சிந்துவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் காவேரி, கிருஷ்ணா எல்லாருமே அங்கே வந்தாங்க.
என்ன பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் பயந்துகிட்டே ஏதோ பேசுற மாதிரி தெரியுது, என்ன பேசுறீங்க? ஆமாண்டா, நானும் பாத்துட்டு தான் இருந்தேன், இவங்க ஏதோ பயந்துகிட்டே பேசிட்டு இருந்தாங்க.
அது எதுவும் இல்லை கிருஷ்ணா, நாளைக்கு ஹோலி பண்டிகைல, அதான். ஆமாம் ஆமாம், ஹோலியில் வீட்லேயே எல்லாரும் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அதான் பெஸ்ட்டு. ஹே நீ சும்மா இருடி, எப்போ பார்த்தாலும் வீடு வீடுன்னுட்டு. அது இல்லை கிருஷ்ணா, ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம யார் யார் எங்கே போவோம் தெரியாதுல்ல, அதான்.
அதுக்காக இப்ப என்ன பண்ணணும்னு சொல்ற?
அதனால சிந்து ஐடியா கொடுத்த மாதிரி கிளாஸ்லேயே ஹோலி செலிப்ரேஷன் முடிக்கலான்னு தோணுது. நீங்களாம் என்ன சொல்கிறீங்க? என்னது கிளாஸ்லேயே ஹோலி செலிப்ரேஷன், அதுவும் இன்னிக்கே? அப்படி ரொம்ப அதிர்ச்சியாகி கேட்டா காவேரி. கிருஷ்ணாவும் கார்த்திக்கும் கூட ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போது கார்த்திக் இவங்க கிட்ட இப்படி கேட்டான்.
என்னது கிளாஸ்லயே ஹோலி செலிப்ரேட் பண்ண போறீங்களா? கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? நம்மளோட மென்டல் ஜான்சி டீச்சருக்கு எல்லாம் தெரிய வந்ததுன்னா பெரிய பிரச்சனையாயிடும். எல்லாருக்கும் அவங்க பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. அவங்கள பத்தி யோசிக்காம எல்லாத்தையும் நீங்க எப்படி முடிவெடுக்கலாம்? ஏன்டா அந்த டீச்சருக்கு எப்ப பார்த்தாலும் பயப்படுறீங்க? ஆமாண்டா, பயப்படாம என்ன பண்ண சொல்ற? அந்த ராட்சசி பத்தி தெரியும்ல, எப்ப பார்த்தாலும் நம்மள டார்ச்சர் பண்ணுவாங்க. பயப்படாம எப்படி இருக்க முடியும் சொல்ல அவங்களுக்கு? நம்ம மட்டும் என்னைக்கடா என்ஜாய் பண்ணிருக்கோம்? நம்மளும் எப்பயும் இப்படியே தானே இருக்கோம். சிந்து சொன்ன மாதிரி ஸ்கூல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கவுங்க வேற பாதையில போயிடுவோம். இப்ப என்ஜாய் பண்ணாம எப்படா என்ஜாய் பண்றது?
ஏய் சைலண்டா இருங்க, டீச்சர் வர நேரம் ஆயிடுச்சு, வந்தா நம்மள திட்ட போறாங்க, கம்முன்னு இருங்க அப்படின்னுட்டு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும் போதே டீச்சர் எக்ஸாம் பேப்பர்ஸ் எடுத்துட்டு ரொம்ப சீரியஸாக கிளாஸ்க்குள்ளே வந்தாங்க. என்ன என்ன சத்தம் இங்கே? கிளாஸ் ரூம்குள்ளே நான் வரத்துக்கு முன்னாடியிலேருந்து வெளியே வரைக்கும் எல்லா சத்தமும் கேட்குது. சைலண்டாக இருக்க முடியாது உங்கள் எல்லாராலையும், சைலன்ஸ் அப்படின்னு டீச்சர் கத்துனோன்னே எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. டீச்சர் வரத்துக்கு முன்னாடி கொஞ்சமாவது படித்து நோட்ஸ் எடுப்போம், எதுவுமே கிடையாது, எப்பயும் பேச்சு தான், இல்லை சத்தம் போடுறது. சிந்து நீ தானே கிளாஸ் லீடர், உனக்கு தெரியாது எல்லாரையும் பார்த்துக்கணுன்னு?
மேடம், எல்லாரும் படிப்பு பற்றி மட்டும்தான் மேடம் பேசிக்கிட்டு இருந்தோம், அவ்வளோதான் மேடம், சைலண்டாக தான் இருந்தோம். சப்ஜெக்ட் பற்றி பேசுறீங்கன்னு சொல்கிறத நான் நம்பணுமா? அப்படி பேசியிருந்தா இப்போ வச்சிருந்த டெஸ்ட்டில் எல்லாருமே டாப்பர்ஸ் ஆகியிருப்பீங்களே, எல்லாம் பொய் தான் அப்படின்னு எல்லா பேப்பர்ஸையும் எடுத்து வச்சுருந்தாங்க டீச்சர். எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ஜான்சி மேடம்.
டேய் எல்லாரும் தொலைஞ்சோண்டா, பேப்பர் எல்லாம் வந்துடுச்சு. ஐயோ இந்த மிஸ் என்ன பாடா படுத்துவாங்கடா, என்னடா பண்ண போறோம் நம்ம? அடிதான் வாங்க போறோம். உண்மைதான்டா, நான் கூட சரியா எழுதல. இப்ப என்ன பண்ண போறாளோ அந்த டீச்சர்
அப்படின்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பயந்துக்கிட்டே அதை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கூட உங்களால் சைலண்ட்டாக இருக்க முடியாதா? பேசிக்கிட்டே இருக்கீங்க. ரோல் நம்பர் வைஸில் வாங்க, பேப்பர் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு டீச்சர் சொன்னோன்னே ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தராக போய் அவங்க பேப்பரை எடுக்க ஆரம்பித்தாங்க. நல்லா மார்க் வாங்கினவங்கள டீச்சர் நிறைய பாராட்டுகளோட வரவேற்றாங்க. கம்மியாக மார்க் வாங்கினவங்கள நல்லா வச்சு செஞ்சாங்க டீச்சர். அப்போ தான் காவேரியோட ரோல் நம்பர் வந்தது. காவேரி பயந்துக்கிட்டே போனா. அப்போ டீச்சர், வாமா வா வாமா காவேரி, கதை பேசணும்னா மட்டும் வாய் கிழிய பேசுவ, ஆனால் பேப்பரில் பாரு முட்டை மார்க்கு கிட்ட வாங்கியிருக்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறம்மா காவேரி? பேசு, வாயை திறந்து பேசு, பேசுவீல? அது டீச்சர், நான் நல்லா தான் படிப்பேன், ஆனால். என்னது ஆனா ஆவனான்னுட்டு? படிச்சிருந்தா மார்க் வந்திருக்கும்ல, ஒரு மார்க்கு கூட காணுமே, என்ன படிச்ச நீனு? அது மேம், படிச்சுட்டு தான் வந்தேன், ஆனால் எல்லாம் மறந்துருச்சு மேம், ஞாபகம் வரல. என்னது ஞாபகம் வரலையா? படித்தது எப்படி ஞாபகம் வராமல் போகும்? எப்படி அதெல்லாம் இருக்கும் உனக்கு? படிச்சிருந்தா தானே ஞாபகம் வரத்துக்கு. இப்படி 4 மார்க் கூட உன்னால் வாங்க முடியல, என்ன படிச்சிருக்க போ அப்படின்னு டீச்சர் சொன்னதுனால காவேரி அழுதுகிட்டே அங்கேருந்து போனா. போய் ஓரமாக நின்றுக்கிட்டா. அதுக்கப்புறம் கிருஷ்ணாவோட ரோல் நம்பர் வந்தது. அப்போ டீச்சர், கிருஷ்ணா இங்கே வா. ஆட்டம் பாட்டம் ஜாலியாக இருக்கிறதுல மட்டும் ஃபஸ்ட்டு இருந்துரு, படிப்பில் மட்டும் ஒன்றும் காணோம். இங்கே வா முதல்ல. என்னப்பா மார்க் வாங்கி வச்சிருக்க நீனு?
அது டீச்சர், நான் நல்லா தான் படிச்சேன், ஆனா.
என்னடா ஆனா ஆவனான்னுட்டு என்ன படிச்சு வச்சிருக்க? ஒரு மார்க்கு கூட வரல. இப்படியே படிச்சனா ஃபைனல்ஸில் ஃபெயில் ஆகி தான் ஆவ. நீ படிச்சு என்ன ஆக போறியோ தெரியல.
டீச்சர், இந்த தடவை கண்டிப்பா நான் நல்லா படிக்கிறேன் டீச்சர்.
இன்னொன்று தடவை மார்க்கு கம்மியாக வாங்கி பாரு, உங்கள் அம்மா அப்பாவை ஸ்கூலுக்கு வர வைக்கிறேனா இல்லையான்னு பாரு.
ஐயோ ஸ்கூலுக்கு அம்மா அப்பாவை கூப்பிடுறீங்களா? ஐயோ வேண்டாம் டீச்சர், இந்த தடவை கண்டிப்பா படிச்சு மார்க் எடுத்துடுறேன், ப்ளீஸ் டீச்சர்.
ஆ சரி போ, போய் நீயும் அங்கேயே நில்லு அப்படின்னு யாரெல்லாம் மார்க்கு கம்மியாக வாங்கினாங்களோ அவங்க எல்லாரையும் ஒரு மூலையில் நிற்க வச்சாங்க டீச்சர். அதிகமாக வாங்கினவங்கள மட்டும் நல்லா பாராட்டி பேசினாங்க. இப்படி ஒவ்வொருத்தராக போய் நிற்கவும் இவங்க கேங்கே போய் எத்தனை தடவை உங்களுக்கெல்லாம் சொல்கிறது, படிங்க படிங்கன்னு. படிப்பை தவிர எல்லாத்துலேயும் எல்லா திறமையிலையும் இருக்கீங்க. படித்தாதானே மார்க் வரும். சரி அதெல்லாம் இருக்கட்டும், நாளைக்கு ஸ்கூல் ஹாலிடே தெரியும்ல?
ஆ தெரியும் மேடம், தெரியும்.
ஆமா மேடம் தெரியும்.
தெரியும் மேடம், தெரியும், எனக்கும் தெரியும். இங்க பாருங்க, சாயந்தரம் வரைக்கும் யாரும் எந்த குறும்புத்தனமும் பண்ணாம இருக்கணும், புரிஞ்சுதா?
ஆ சரிங்க டீச்சர், சரி.
இங்க பாருங்க, ரோட்ல அங்க இங்கன்னு சுத்தாம வீட்டில் உட்காந்து படிக்கிற வேலையை பாருங்க. இல்லைன்னா பயங்கரமான பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் நான். கண்டிப்பா டீச்சர். ஆ நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்பப்போ டெஸ்ட் வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பேன், எங்கே போறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு. ஏதாவது நடந்ததுன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன், வீட்டிலே இருக்கணும் எல்லாரும், புரிஞ்சுதா?
டீச்சர் எங்களை நம்புங்க டீச்சர், நாங்க எங்கேயும் போகாம வீட்லயே தான் இருப்போம்.
இப்போ வரைக்கும் எல்லாத்துக்கும் சரின்னு தானே சொன்னீங்க, என்ன ரொம்ப ஜால்ரா போடுறீங்க? அப்படிலாம் இல்லை டீச்சர். ஆ ஓகே ஓகே, போய் உட்காருங்க போங்க அப்படின்னு கிளாஸ் முடிஞ்சதும் டீச்சர் கிளாஸ்லேருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏ டீச்சர் வெளியே போயிட்டாங்க, நம்ம பிளானை ஸ்டார்ட் பண்ணலாமா? ஹே என்னடி பிளானு? ஏற்கனவே கலர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கியா என்ன? <laughs> ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு ரம்யா மேலே கலர் எல்லாத்தையும் ஊற்றுனா சிந்து. ஹே இப்போ தானே டீச்சர் சொன்னாங்க எந்த கொண்டாட்டமும் இருக்கக்கூடாதுன்னு, என்னடி இதெல்லாம்?
டீச்சர் சொல்றதுக்கெல்லாம் பயப்படாதீங்க, அவங்க எப்பயும் அப்படிதான்
அப்படின்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து கலர்ஸ் எல்லாத்தையும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் அடித்து ஊற்றி விளையாடிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இவங்க பண்ணுற சத்தம் எல்லாம் கிளாஸ் ரூம்லேருந்து தாண்டி ஸ்டாஃப் ரூம் வரைக்கும் போச்சு. டீச்சர் அப்போ அங்கே வந்துட்டு இருந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தெரியாமல் விளையாடிட்டு இருந்தாங்க. நான் சொன்னது என்ன, நீங்கள் எல்லாரும் பண்ணியிருக்கிறது என்ன? எல்லாரும் சைலண்டாக இருக்க சொல்லிட்டு தானே போயிருந்தேன். இப்போ கிளாஸையே கலர் கலராக ஊற்றி வச்சுருக்கீங்களே, என்ன இதெல்லாம் அப்படின்னு டீச்சர் சத்தம் போட்டோன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அமைதியாக எதுவும் பேசாமல் இருந்துட்டு இருந்தாங்க. சிந்து, கிளாஸை பார்த்துக்க சொல்லிட்டு தானே போனேன், என்ன இதெல்லாம்? அது இல்லை மேடம், ஸ்கூல் முடிஞ்சதும் நான் தான் விளையாடலான்னு சொன்னேன் மேடம், சாரி. ஆஹா, ஓ கிளாஸ் எல்லாம் முடிச்சிட்டோன்னா விளையாடலான்னுட்டு நீங்களே பிளான் போட்டுக்கிட்டீங்க. நான் தான் கூடாதுன்னு தானே சொல்லிட்டு போனேன். என்ன மாரி எப்படி நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம்?
மேடம், இதுல சிந்துவோட தப்பு எதுவும் இல்ல. நாங்க எல்லாரும் சேர்ந்துதான் சந்தோஷமா ஹோலி விளையாடலான்னு பிளான் பண்ணோம் மேடம்.
தப்பு தப்பு என்ன இருக்கு மேடம், இதில் விளையாட தானே செஞ்சோம். மேடம், நாங்கள் ஏதோ சந்தோஷமாக விளையாடலான்னு நினச்சி தான் இதெல்லாம் பண்ணோம். உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கணுமோ எதுவுமோ பண்ணல மேடம். என்ன ஒவ்வொருத்தரா இப்போ என்னென்னவோ காரணத்தை சொல்லிட்டு பேசலாம் ஆரம்பிக்கிறீங்க. ஒரு கொஸ்டின் கிளாஸில் கேட்டால் அதுக்கு மட்டும் பதில் வராது. மேடம் அதெல்லாம் எதுவும் இல்லை மேடம். ஆ நீங்கள்லாம் சரிப்பட்டு வர மாட்டீங்க. பனிஷ்மெண்ட் கொடுக்குற வரைக்கும் உங்களை திருத்த முடியாது. மேடம் சாரி மேடம், நீங்கள் எங்களை புரிஞ்சுக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஒரு தடவை நாங்கள் பேசுகிறத கேளுங்க, சாரி. ஆ நாளைக்கு எல்லாரும் முதல்ல உங்கள் பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வாங்க.
மேடம் ப்ளீஸ், நாங்கள் சொல்கிறத கேளுங்க மேடம். இவ்வளோ வருஷம் சின்னதுலேருந்து உங்கள் சொல்கிற பேச்சு தானே நாங்கள் கேட்டுட்ருக்கோம். இந்த வயசு போனால் அப்போ எந்த வயசில் மேடம் நாங்கள் ஹோலி எல்லாம் கொண்டாடுறது? எங்களுக்கும் ஆசையாக இருக்க, சின்ன பசங்க தானே நாங்கள். இப்போ ஹோலி கொண்டாடாமல் எப்போ மேடம் கொண்டாடுவோம்? சாரி மேடம், எங்களை ஜாலியாக என்ஜாய் பண்ண விடுங்க மேடம் அப்படின்னு சிந்து சொன்னோன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அமைதியாக அவ சொன்னதை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. டீச்சர் கூட அவ சொல்கிறதுல கொஞ்சம் நியாயம் இருக்குது, குழந்தைங்க தானேன்றதை யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு கோவம் மட்டும் போகவே இல்லை. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஹோலியை எடுத்துக்கிட்டு வந்து டீச்சர் முன்னாடி சுற்றி நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ டீச்சர், ஹலோ, என்ன இதெல்லாம், என்னை சுற்றி என்ன பண்ணுறீங்க? உடனே டீச்சர் மேலே கலர் எல்லாம் அடிச்சுட்டு happy Holi madam, happy Holi madam அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் விஷ் பண்ணாங்க. ஏய் நிப்பாட்டுங்க, இருங்க இருங்க இருங்க, போடாதீங்க. Happy Holi madam, happy Holi madam அப்படின்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கலரை டீச்சர் மேலே போட்டு விஷ் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கலர்ஸ் எல்லாம் டீச்சர் மேலே போடவும் அவங்க மூஞ்சி முழுக்க கலராக இருந்தது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் டீச்சர் கோவமாக இருக்கிறத பார்த்து பயந்து போனாங்க. அப்போ டீச்சர், இதெல்லாம் உங்களுக்கு தப்புன்னு தெரியல அப்படின்னு டீச்சர்ஸ் கத்துனோன்னே எல்லாரும் ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. இங்கே பாருங்க, எல்லா செலிப்ரேஷனும் சரிதான், ஆனால் ரொம்ப குறும்புத்தனம் என்றைக்குமே பண்ணக்கூடாது. ஒழுங்காகவும் இருக்க கற்றுக்கோங்க, என்ஜாயும் பண்ண கற்றுக்கோங்க. இந்த தடவை மன்னிச்சு விடுறேன் அப்படின்னு டீச்சர் சொல்லிட்டு அவங்க ஹோலி வாட்டரை எடுத்து கிருஷ்ணா மேலே அடிக்க ஆரம்பித்தாங்க. டீச்சர் எப்படி மாறினதை பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஹாப்பி ஹோலி, ஹாப்பி ஹோலி, ஹாப்பி ஹோலின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் விஷ் பண்ணி டீச்சரோட சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. உண்மையிலே டீச்சருக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மேலே எந்த கோவமும் இல்லைனாலும் ஸ்ட்ரிக்டாக இருக்கணுன்றதுக்காக அவங்க முன்னாடி கோவமாகவே காட்டிக்கிட்டாங்க டீச்சர். அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் காவ்யா பவ்யான்ற அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. காவ்யாக்கு படிக்கிறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். படித்து பெரிய ஆளாக ஆகணுன்றது அவளோட கனவு. அதனால அவங்க அப்பா கிட்ட கெஞ்சி பெர்மிஷன் வாங்கி வெளியே போய் படிச்சுக்கிட்டு இருந்தா. காவ்யா பவ்யாவுக்கு எவ்வளோ தடவை படின்னுட்டு எடுத்து சொல்லியும் பவ்யாவுக்கு படிப்பு மேலே இஷ்டமே இல்லை. இவங்களோட அப்பா அந்த ஊரோட தலைவர். ஊர்ல இருக்க எல்லாரும் பெரியவரேன்னு அவரை கூப்பிடுவாங்க.
பவ்யா ரவுடி பொண்ணே, நாளைக்கே உனக்கு குழந்தைங்க பிறந்ததுன்னா குழந்தைங்களுக்கு ஆயி அது சொல்லி தரணும். அதுக்கு படிப்பு முக்கியம்.
அவங்கள அக்கா கிட்ட விட்டுடுவேன்ப்பா அப்படின்னு சொன்னா பவ்யா.
நீ உண்மையிலேயே என்னோட பொண்ணுதானா இல்ல ஹாஸ்பிட்டல்ல குழந்தைய மாத்திட்டு வந்துட்டோமான்னுட்டு எனக்கே ரொம்ப டவுட்டா இருக்கு.
அப்பா, உங்களுக்கு சந்தேகமா இருந்தா அப்படி கொஞ்சம் உட்காந்து யோசிங்க. இப்போ எனக்கு 20 ரூபாய் கொடுங்க, எனக்கு சிக்கன் பக்கோடா வேணும்.
சாப்பிட்டுக்கோ சாப்பிட்டுக்கோ, இப்பவே சாப்பிட்டா தானே முடியும். நாளைக்கு உங்க அக்கா அதை சாப்பிடவே விட மாட்டா பாரு. அவளுக்கு நான்வெஜ்னா பிடிக்காது.
எனக்கு என் பிளான் எல்லாம் நல்லா தெரியும் அப்படி சொல்லிட்டு பவ்யா அவர் ரூம்குள்ளே போயிட்டா. அடுத்த நாளைக்கு அவங்க ஊருக்கு வந்து சேர்ந்தா காவ்யா. அக்காவை ஒரு மாட்டு வண்டியில அவங்க அப்பா கூட்டிட்டு வந்தாரு. வீட்டுக்கு வந்து சேர்ந்த காவ்யா கிட்ட ஓடி வந்தா பவ்யா. அக்கா அக்கா. பவ்யா, நல்லா இருக்கியா? என்ன இப்படி இழைச்சு போயிட்ட? நீங்க இல்லாததுனால சிக்கன் ஃபிஷ் எல்லாம் சாப்பிட்றதே நிப்பாட்டிட்டேன். அப்பப்பா, வீட்டில் காலடி எடுத்து வச்சோன்னே அதை பற்றி எதுக்கு பேசுற? மத்தியானம் ஆச்சு. பெரியவரோட மனைவி பாக்கியம் அவங்க குழந்தைங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு டைனிங் டேபிளில் வச்சுருந்தாங்க. ரெண்டு பொண்ணுங்களும் சாப்பிட உட்காந்தாங்க. பெரியவரும் உட்காந்தாரு. கொஞ்ச நாளைக்கு சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், பாவக்காய், உருளைக்கிழங்குன்னு வெஜிடேரியனாக மாற்றணுமா? புண்ணியமாவது சேரட்டும் எனக்கு. பாவ்யா, நேத்தி தானே ஒரு மாசத்துக்கு தேவையான அளவுக்கு சிக்கன் சாப்பிட்டா, அதுக்குள்ள உன்னோட நாக்க கண்ட்ரோல் பண்ண முடியலையா? அம்மா, உனக்கெல்லாம் இதெல்லாம் புரியாதுமா. பவ்யா, இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றது நல்லதில்லை. எப்பயாவது பரவாயில்ல, இப்படியெல்லாம் சாப்பிட்றது நல்லதில்லை, புரிஞ்சுக்கோ. அட போக்கா, என்னையும் உங்களை மாதிரி இருக்க சொல்றீங்களா? என்னாலெல்லாம் உங்களை மாதிரிலாம் இருக்க முடியாதுக்கா. பாவ்யா, இப்போ வரதெல்லாம் ஃப்ரெஷ்ஷே கிடையாது தெரியுமா? சிக்கனுக்கு இன்ஜெக்ஷன் போடுறாங்க, அப்புறம் மீனுக்கு என்னென்னவோ சேர்க்குறாங்க. இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதில்லை. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டாதான் நல்லது. அக்கா, நீ சாப்பிட்ற காய்கறிக்கு கூட இன்ஜெக்ஷன் போடுறாங்க, தெரிஞ்சுக்கோ. பாவ்யா, நான்வெஜ் வேற வெஜ் வேற, அது உனக்கு புரியுதான் தெரியலையே எனக்கு. எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லைக்கா. இந்த மாதிரி விலங்குகளை கொல்றது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? அதில் எவ்வளோ இருக்கு தெரியுமா? அக்கா, சிங்கம், புலி, அப்புறம் எருமை மாடு இதெல்லாம் கூட விலங்குகள் தான். அதுக்கு கூட பாவம் பார்த்து நம்ம சமைச்சா சாப்பிட்றோம். ஏதோ சின்ன சின்னதாக தானே சமைச்சு சாப்பிட்றோம். இதெல்லாம் தப்பே இல்லைக்கா, நீ தான் அப்படிலாம் நினைக்கிற. எப்படி பாவ்யா உன்னால மட்டும் எப்படி எல்லாம் யோசிக்க முடியுது? அது என்னவோக்கா, எனக்கு நான்வெஜ் சாப்பிட தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, என் சொன்ன பேச்ச இதுலையாவது கேளு. வாரத்தில் 2 நாள், மாசத்துல 2 நாள் மட்டும் சாப்பிடு. அவன் ரொம்ப சாப்பிடாத, நல்லதில்ல. ம், சரி சரி. அப்படியே நாட்கள் போக போக பாவ்யாக்கு நான்வெஜ் மேலே அதிக ஆசை ஏற்பட்டுச்சு. இவ்வளோ நாளாக அக்கா வந்ததுலேருந்து வெஜிடேரியனே சாப்பிட்றோமேன்னு கவலைப்பட்டா. கனவுல கூட சிக்கன், மட்டன், பிரியாணின்னு வர ஆரம்பிச்சுது. அப்ப அவ, இதுக்கு மேலே நம்மளால முடியாது, இன்னைக்கு எப்படியாவது கோழிக்கறி சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னுட்டு பாவ்யா ரோட்ல நடந்து போனா. எப்படியாவது சிக்கன் சாப்பிடணும்னு ஒரு சிக்கன் கடை புள்ள போய் யாருக்கும் தெரியாம ஒரு சிக்கன் பிரியாணியையும் சிக்கன் 65ஐயும் கமுக்குன்னு வாங்கிக்கிட்டு வீட்டில் போயிட்டு யாருக்குள்ளேயும் தெரியாம கிடுகிடுன்னு ரூம்குள்ளே போயிட்டா. அதை ரூம்ல ஒளிச்சு வச்சு சாப்பிடணும்னு நினைச்சா. பெட்டுக்குள்ள தலகாணி கடியில வச்சா அதை. அதுக்கப்புறமா கிச்சனுக்குள்ள போனா பவ்யா. அவங்க அம்மா வடிச்சிருந்த சாப்பாடையும் இவ கொண்டு வந்த சிக்கன் கறியையும் சாப்பிட்டு ஒரு ஃபுல் கட்டு கட்டுனா பாவ்யா. அடா அடா அடா, என்ன ருசி! இந்த ஜென்மத்துக்கு இதுவே போதும், ரொம்ப நல்லா இருக்குல்ல. அன்னைக்கு ராத்திரி பாவ்யா யாருக்கும் எந்த சந்தேகமும் வராம அவ மனசார திருப்தி அடையிற அளவுக்கு சிக்கன் கறி பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சா. சாப்பிட்ட சாப்பாடுக்கு பலன் கிடைக்கணுமே. ஒரு வாரத்துக்கு பயங்கரமான ஜுரத்துல இருந்தா பாவ்யா. பயந்து போய் பெரியவரும் காவ்யாவும் அவளை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணாங்க. டாக்டர் கண்டதை சாப்பிட்டதுனால இவளுக்கு டைஃபாய்டு வந்துருச்சுன்னுட்டு சொன்னாரு. உடனே காவ்யா அவங்க அப்பா கிட்ட, அப்பா என்னப்பா, நான் வந்ததுலேருந்து நான் சாப்பிட்றது தானே தங்கச்சியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது கண்டதை சாப்பிட்டதுனால இப்படி உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னு இருக்காரே, எப்படி?
எனக்கும் ஒன்னும் புரியலம்மா காவியா. ஓடி ஆடி திரிய வேண்டிய குழந்தை இப்படி படுத்து கிடக்குறாளேன்னு மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
பாவ்யா, உண்மையை சொல்லு, எங்களுக்கு தெரியாம நீ எதாவது சாப்பிட்டியா என்ன? அது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாம கொஞ்ச நாள் முன்னாடி சிக்கன் பிரியாணி சிக்கன் கறியெல்லாம் சாப்பிட்டேன்.
ஐயோ இம்மா இப்படி எல்லாம் பண்ண? நீ வேணும்னு கேட்டிருந்தா உங்க அம்மா வீட்லயே சமைச்சு கொடுத்திருப்பாங்களே. வெளியே இப்படி திருட்டுத்தனமா சாப்பிட்டு யாரு அவஸ்தைப்படுறது பாரு.
அப்பா விடுங்கப்பா, நான் இப்படி இருந்ததுனால தானே இவ வெளியே போய் சாப்பிட்டா. விடுங்க, அவளை மன்னிச்சிருங்கப்பா.
ஆமா, நீ சாப்பிட்டது எந்த ஹோட்டல்லம்மா?
உடனே பவ்யா அவ சாப்பிட்ட ஹோட்டலோட அட்ரஸை சொன்னா. உடனே பெரியவர் அந்த ஹோட்டலுக்கு போனாரு. பார்த்தா அவங்க சுத்தம் இல்லாத கறியை பயன்படுத்துறாங்க, கழுவாமே எல்லாத்தையும் போடுறாங்க. சரியான முறையில் அவங்க சமைக்கவும் இல்லை. ஓல்டு ஸ்டாக் எக்ஸ்பைரியான மசாலாவெல்லாம் யூஸ் பண்ணுறத பெரியவர் பார்த்தாரு. உடனே அவங்கள பிடிச்சி கத்துனாரு பெரியவர்.
ஏன்பா குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் ஹோட்டல்ல சாப்பிடுறாங்க. பாழான ஒரு கறி அப்புறம் எக்ஸ்பயர் ஆன மசாலா வச்சு சமைக்கிறியே, நியாயமா இதெல்லாம்? ஐயோ சார், வெளியே இந்த விஷயத்த சொல்லிடாதீங்க சார். சொன்னீங்கன்னா எங்க மானமே போயிடும், நஷ்டமாயிடும். உனக்கு நஷ்டம் ஆகணுன்றதுக்காக என் பொண்ணு இங்க சாப்பிட்டு என்ன அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு உனக்கு தெரியுமா? ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கோம் என் பொண்ணை. இந்த மாதிரி சமைச்சிருக்கீங்க.
அப்படின்னுட்டு பெரியவர் அவங்கள கத்திட்டு வெளியே வந்தாரு. ஜனங்களை கூப்பிட்டு விஷயத்த சொன்னாரு. ஜனங்க எல்லாரும் அந்த வியாபாரியை கத்தவோ வேற வழி இல்லாம ஹோட்டல்ல எக்ஸ்பயர் ஆன எல்லாத்தையும் பாழா போன எல்லா கறியையும் எடுத்து குப்பை தொட்டியில போட்டாரு அந்த வியாபாரி. அவர் இனிமேல் ஒழுங்கா இருக்கிறதாவும் வாக்கு கொடுத்தாரு. பவ்யாக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு ரொம்பவும் டைம் எடுத்துச்சு. காவ்யா அது வரைக்கும் சூப் எல்லாம் வச்சு கொடுத்து பவ்யாவை நல்லா பார்த்துக்கிட்டா. பெரியவரும் இன்ஸ்பெக்டரும் சேர்ந்து ஊர்ல இந்த மாதிரி எந்தெந்த ஹோட்டல் எல்லாம் தப்பான முறையில சமைக்கிறாங்கன்றதை கண்டுபிடிச்சு அவங்களுக்கான தண்டனைகள் வழங்கப்பட்டது. பாவ்யா பாத்தியா, எங்க கிட்ட சொல்லாம திருட்டுத்தனமா சாப்பிட்ட. நான் படிச்சு படிச்சு சொன்னேன், இந்த மாதிரி ஹோட்டல்ல போய் சாப்பிடாத, நான்வெஜ் சாப்பிடாதன்னு. நான்வெஜ் வேணும்னா சொல்லியிருக்கலாம்ல, நான் கண்டிப்பா அம்மா கிட்ட உனக்காக செய்ய சொல்லியிருப்பேன். நானும் ஒரு காரணம் தான் இந்த மாதிரி நீ ஆனதுக்கு. இனிமேல் எதுனாலும் என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு செஞ்சு தரேன். சரிக்கா, நீ என்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்ட, நான் சொன்ன பேச்சு கேட்குறேன். அப்படியே சில நாட்கள் போச்சு. உடம்பு சரியில்லாததுனால வெஜிடேரியனே சாப்பிட்டு சாப்பிட்டு பாவ்யாக்கு இப்போ நான்வெஜ் சாப்பிட்ற இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. அதனால அவள் வெஜிடேரியனே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஆனால் காவ்யாக்கு மட்டும் தங்கச்சிக்கு நான்வெஜ் பிடிக்குன்ற ஞாபகம் அப்பப்போ வந்துக்கிட்டு இருந்தது. என்னவோ உண்மைதான் அன்னைக்கு பாவ்யா சொன்னது, காய்கறியில கூட இப்பெல்லாம் கலப்படம் வருது, ஃப்ரெஷ்ஷானது வரதே இல்லை. ஒருவேளை நம்மளே நம்ம வீட்டில் எல்லாத்தையும் வளர்க்க ஆரம்பிச்சா அப்போ ஃப்ரெஷ்ஷாக ஆகும்ல, ஃப்ரெஷ்ஷானது சாப்பிடலாம். காவ்யா அவ நினைச்ச மாதிரியே கொஞ்சம் விதைகளை வாங்கிட்டு வந்து அவங்க வீட்டு தோட்டத்துல போட்டா. நினைச்ச மாதிரியே கொஞ்சம் வாட்கள் மாதங்கள்லேயே காய்கறி வளர ஆரம்பிச்சுது. இதை பார்த்து, அக்கா எல்லாம் சூப்பரா வளர்ந்துருக்குல்ல, நான் பட்டணத்துக்கு போயிட்டேனா நீ தான் இதெல்லாம் பாத்துக்கணும் பவ்யா. ம் சரிக்கா.
அதுக்குள்ள பெரியய்யா ரெண்டு கோழியை பிடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. அதை கொண்டு வந்து அவங்க தோட்டத்துல போட்டாரு. அப்பா, என்னப்பா கோழியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
காய்கறி மட்டும் ஃப்ரெஷ்ஷா இருந்தா போதாது, நீ சாப்பிடுற கோழியும் ஃப்ரெஷ்ஷா இருக்கணும்னு நினைச்சேன். இதை வளர்த்து உங்க அம்மா கிட்ட கொடுத்தேன்னா உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு தருவாங்க.
அப்பா, அதெல்லாம் எனக்கு வேண்டாம்ப்பா. இப்பெல்லாம் எனக்கு நான்வெஜ் அவ்வளவா பிடிக்கல. ஒரு உயிரை கொல்ல வேண்டாமே.
ஆமாமா, நீ சொல்றதும் கரெக்ட் தான். எதுக்கும் ஒரு உயிரை கொல்லணும், அதுவும் நல்லது தானே.
நம்ம கோழிகளையும் நல்லபடியா வளர்க்கலாம்ப்பா. இதையும் ஒரு பண்ணை மாதிரி வச்சுப்போம். இப்படி பவ்யா நான்வெஜ் சாப்பிட்றதையே விட்டுட்டா. அடுத்த நாளைக்கு காவ்யா பட்டணத்துக்கு கிளம்பி போயிட்டா. காவ்யா போனதுக்கு அப்புறமா செடிகளுக்கு தண்ணி ஊத்துறது, அதை பராமரிக்கிறது, காய்கறிகளை வளர்க்குறது, கோழிகளை ஜாக்கிரதையா பார்த்துக்கிறதுன்னுட்டு காவ்யாவோட உலகமே செடிகளை பார்த்துக்கிறது, கோழிகளை பார்த்துக்கிறதுன்னு மாறுச்சு. அந்த ரெண்டு கோழிகளை நிறைய கோழிகளை ஆக்குனா காவ்யா. இப்போ அவளோட உலகம் ஃபுல்லா கோழிகளும் அந்த நந்தவனமும் தான். வீடே ரொம்ப சந்தோஷமா இருந்தது.